வேத புரட்டுகள். ஹல்லேலூயா. சத்திய வசனத்தில் இல்லாதவைகளை இருக்கிறவைகளைப் போல சுட்டி காட்டுகிறவர்கள், அல்லது அவங்களுக்கு அவர்களுக்கு சாதகமாய் வசனத்தை திரித்து போதிப்பவர்கள். வசனத்தின் வெளிப்பாடு வியாக்கியானம் என்று சொல்லி எபிரேயில் எப்படி இருக்கு, கிரேக்கில் எப்படி இருக்கு, லத்தீன்ல எப்படி இருக்குன்னு சொல்லி புரியப்படாத லாங்குவேஜில் இருக்கிறதை திரித்து சொல்லுகிற கள்ள போதகர்கள், வேத புரட்டர்கள். ஜாக்கிரதை, உபதேசத்தை மாற்றக்கூடாது. கள்ள உபதேசங்களை புரிந்து கொள்ளுகிற ஒரு அனுபவம் உங்களுக்கு வேண்டும். ஹல்லேலூயா. Praise the Lord. வேதம் சொல்லுகிறது, வேத புரட்டர்களாயிருக்கிற இந்த போதகர்கள் உடனே மனம் திரும்ப வேண்டும். இல்லை என்றால் தங்களுக்கு தீவிரமான அழிவை வருவித்துக் கொள்ளுவார்கள்.